திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம் நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. அன்பார்ந்த மெய்யன்பர்கள் அனைவருக்கும் தொட்டியம் ஈசான மருதை தேசிகருடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். தினமும் நாம் திருமந்திரம், திருமூலர் அருளிய திருமந்திரத்தினை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று திருமந்திரத்திலே விமலனுக்கு அடிமைப்பட்டோர் வேறொன்றும் வேண்டார் என்ற பாடலை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். வேண்டார்கள் கண்மம் விமலனுக்கு ஆட்பட்டோர், வேண்டார்கள் கண்மம் அதில் இச்சையற்ற பேர், வேண்டார்கள் கண்மம் மிகு சிவயோகிகள், வேண்டார்கள் கண்ம மிகுதியோர் அன் ஆய்ந்த அன்பே. அதாவது குற்றமற்ற சிவபெருமானுக்கே தம்மை அடிமை என ஒப்படைத்து விட்டவர்கள் வெறும் புற சடங்குகளாக செயல்களை செய்ய விரும்ப மாட்டார்கள். அப்பேற்பட்டவர்கள் செயல்களால் வரும் பயணிகளில் பயன்களில் விருப்பம் இல்லாதவர்களாக இருப்பார்கள். அத்தகைய செயல்களை விரும்பவும் மாட்டார்கள். அதாவது புறச்சடங்குகளை விரும்ப மாட்டார்களாம். மூட நம்பிக்கைகளை அவங்க சுத்தமாக நம்பிக்கை கிடையாது. அந்த மாதிரி சிவ சிவபெருமானுக்கு அடிமைப்பட்டவர்கள் அத்தகைய செயல்களை செய்யவும் விரும்ப மாட்டார்கள். சிவ சிந்தனையே மேலான செல்வம் என்று தவம் மேற்கொள்ளும் சிவயோகிகள் ஆவார்கள். இப்படி பிறவியை ஏற்படுத்தும் வினைகளை மேற்கொள்ளவும் மாட்டார்கள். மேலும் சிவ தத்துவத்தை ஆராய்ந்து ஆராய்ந்து அன்பு மிகுதியால் இறைவனை வழிபடுவோர்கள் இந்த சிவபெருமானுக்கு அடிமைப்பட்டவர்கள். மேலும் இறைவனின் திருவடியை பேற்றியன்றி வேறு எந்த பயனையும் விரும்பவும் மாட்டார்கள் இந்த விமலனுக்கு அடிமைப்பட்ட சிவ அடிமைகள். திருச்சிற்றம்பலம். அடுத்த பாடலை நம்ம சந்திக்கிறோம். அதாவது உள்ளத்துள் உள்ளான் உலகாளும் நாதன் என்ற பாடல். பாடலை கவனிங்க. அறிவா அறிவரும் ஞான தேவரும் அறியார், அறி பெருவெளி அறிவரும் ஞான தேவரும் அறியார், பொறிவழி தேடி புலம்புகின்றார்கள், நெறிமனை உள்ளே நினைவர நோக்கில் எரிமணி உள்ளே இருக்கணுமாமே. ரொம்ப அற்புதமான பாடல். அதாவது என்னன்னா, சிவ சிந்தனையாகிய அறிவை கொண்டே உணர்ந்து அறியப்பட வேண்டிய பரம்பொருளை அன்பு கொண்டு அறிய இயலாதவர்கள் வழிபாடு எப்படி இருக்கும்னா, இந்த மந்திரம் தந்திரம் எந்திரம் என்று தங்கள் பொறி புலன்கள் காட்டும் வழியிலே சென்று இறைவனை தேடி அவனை காண இயலாமல் புலம்புகிறார்களாம். யாரு? இந்த சிவ சிந்தனை இல்லாதவர்கள். யாரை அந்த சாமியாரை பார்க்கறது, போலி சாமியாரை பார்க்கறது, அவங்கள பார்க்கறது, இவங்கள பார்க்கறது, யாரை பார்த்தா நமக்கு கஷ்டம் தீரும் அப்படின்னு சொல்லி விரைந்து நம்ம தன் அவங்களோட பணத்தை எல்லாம் வேஸ்ட் பண்ணி எங்கெங்கேயோ யார் யாரையோ சொல்கிறதெல்லாம் மூட நம்பிக்கைகளை வச்சு வச்சு எதோ எதையோ செஞ்சுக்கிட்டு உண்மையான இறைவனை இறைவனை காண முடியாமல் புலம்புறாங்களாம். அவங்களுக்கு இவ்வாறு புறச்செயல்களால் வழிபாடு செய்து இறைவனை நாடுவதை விட்டுவிட்டு இறைவனால் முறைப்படி ஒழுங்காக அமைக்கப்பட்ட இந்த உடம்பின் உள்ளே அவ்விறைவன் நிலைபெறச் செய்யும்படி உள்ளத்துளே உற்று நோக்கினால் ஒளி வீசும் மாணிக்க மணியின் உள்ளே விளங்கும் ஒளியே போல இறைவன் உள்ளத்துள்ளே வீற்றிருக்கிறான். ஏன் வெளியே போய் தேடுறீங்க? மூட பழக்க வழக்கங்களால நிறைய துன்பத்தை நீங்க அனுபவிக்காதீங்க அப்படின்னு தான் திருமூலர் திருமந்திரத்திலே நமக்கு எடுத்து காட்டுகிறார். இதன் தலைப்பு என்னன்னா, உள்ளத்துலே உள்ளான் உலகாளும் நாதன். வெளியே தேடாதீங்க, எல்லா இறைவனும் உள்ளத்திலே தான் இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. அறிவரும் ஞான தேவரும் அறியார் பொறிவழி தேடி புலம்புகின்றார்கள். நெறிமனை உள்ளே நிலைபெற நோக்கில் எரிமணி உள்ளே இருக்கலுமாமே. அதான் இந்த பாடல். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். நாளை சந்திப்போம். சிவாய நம.